ஆதனூர்னு ஒரு கிராமத்தில் நிறைய அமானுஷ்யங்கள் நடக்கிறதா சொல்கிறாங்க. அதை பற்றி பார்க்கறது தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். என்னென்னா, இங்கே இருக்கிற டியூஷன் இது ரொம்ப பழமையான டியூஷனாக. இதில் நிறைய மக்கள்லாம் இருந்தாங்களாம். ஆனால் இப்போ யாருமே இல்லையாம். ஏன்னா எல்லாருமே டியூஷனில் படித்த ஆசிரியரோ மாணவர்கள் எல்லாருமே அங்கே பின்னாடி ஒரு டேங்க் இருக்குது. அந்த டேங்க்லேருந்து சூசைட் பண்ணி இறந்து போயிருக்கதா சொல்கிறாங்க. இது சில பேர் கட்டுக்கதைன்றாங்க, சில பேர் உண்மைன்றாங்க. ஏன்னா அதை இறந்து போனவங்கள பார்த்தவங்க யாரும் இது வரைக்கும் உயிரோடு இருந்ததில்லை. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அது பின்னாடி இருக்கிற டேங்கை பற்றியும் பார்க்க போகிறோம். ஓகேவா? எல்லோரும் வாங்க. இப்போ கூட ரீசெண்டாக முனியம்மான்னு ஒருத்தவங்க இறந்து போயிருக்காங்க. முனியம்மா அவங்க இப்போ தான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இந்த இடத்துல நல்லா வாழ்ந்துருக்காங்க. ஆனால் இப்போ திடீர்னு இறந்து போயிருக்காங்க. என்ன நடந்துச்சுன்னு தெரில. யார் இது?
ஏய், அங்கே யாரும் நிற்கிறாங்கப்பா. அதை பார்த்தீங்களா? வெங்கட் வாங்க பாருங்க.
ஆமா ஆமா, அங்க யாரோ நிக்கிறாங்க.
கேமராமேன் ரெக்கார்ட் எடுங்க பாருங்க. அங்கே யாரும் நிற்கிறாங்க.
ஏ ஆமா,
யாரும் நிற்கிறாங்கப்பா. தெரியுதா உங்களுக்கு?
ஏ ஆமாப்பா,
ஏய், உங்களுக்கு தெரியுதா?
தெரியலையே. அங்கே ஒரு உருவம் தெரியுது. ஆ, எங்களுக்கு தெரியுது.
அங்கே ஒரு உருவம் இருக்குல்ல. ஏய், இப்போ காணோம் அந்த உருவத்தை.
ஏய், இப்போ காணும் பாருங்கப்பா. இப்போ தானே நின்னுது, அதுக்குள்ளே காணோம். பாருங்க பாருங்கப்பா.
ஆ, அந்த இடத்துல
ஆமா
ஆ,
உருவமே இல்லை.
அப்பா, இதே சவுண்டு கேக்குற மாதிரியே இருக்கு லைட்டா.
சவுண்ட் அது எடி கேட்டுட்டு இருக்கு.
ஏய் வாங்கப்பா,
எஃபெக்ட் அதிகமாக இருக்குது. நம்ம போயிட்டு அந்த டியூஷன் பின்னாடி பார்க்கலாம்.
இதை பார்க்கலாம் வாங்க. நம்ம டியூஷன் பின்னாடி இதை பார்க்கலாம் வாங்க. உருவத்தை பார்த்தோம். ஆனால் அதுக்குள்ளே என்ன ஆச்சுன்னு தெரியல. முனியம்மான்னு சொன்னது தான் நிறைய விஷயங்கள் நடக்குது. சரி வாங்க, நம்ம அங்கே பின்னாடி இருக்கிற டேங்க்கு போய் பார்க்கலாம் வாங்க.
இதுதான் போயிட்டுருக்கோம். இதுதான் அந்த டேங்கு. டேங்க்கு பின்னாடி பார்த்துட்ருக்கோம். ஏய், அந்த டியூஷன் மேலே ஏதோ சவுண்டு கேட்குதுப்பா. டங்குன்னு ஒரு சவுண்டு கேட்டுது. கேட்டுதா உங்களுக்கு? எல்லாருக்கும் கேட்டுதா?
ஆ ஆமா ஆமா
கேமராமேன் வெங்கட் எல்லாரும் கேட்டுதா? அந்த சவுண்டு கேட்குது. ஐயோ, இப்போ கூட கேட்குது. அந்த ரொம்ப எஃபெக்ட் அதில் நிறையா இருக்குது. நம்ம போயிட்டு கொஞ்ச நேரம் கேமராமேன் போய் கிட்ட பாருங்க, நல்லா தெரியுது உள்ள. ஏய், அந்த இதில் எதோ இருக்குப்பா பாருங்க. உள்ள ஜன்னல் உள்ள எது இருக்கு பாருங்க.
ஏ ஆமாப்பா,
பாருங்க, வேற இருக்காங்க. சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? அந்த சவுண்டு இப்போ கூட கேட்டுது.
ஆமாப்பா.
ஏய், இப்பயும் கேட்குது பாருங்கப்பா சவுண்டு. வாங்க போயிட்டு அந்த டேங்க் பின்னாடி பார்க்கலாம்.
ஏய் ஆமாப்பா, வாங்க வாங்க, அந்த டேங்க்கு பின்னாடி போய் அந்த டேங்கை போய் பார்க்கலாம்.
பார்க்கலாம். ஏய் ஆமாப்பா.
இதுதான் ரொம்ப பழமையான பாத்ரூமா. இதுதான் இந்த ஊர்லேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கட்டப்பட்ட பாத்ரூமா.
ஏ அதான் பாருங்க, இதுதான் அந்த டேங்கு.
அது வரைக்கும் பாருங்க அந்த டேங்கு. அந்த டேங்கில் தான் முனியம்மா நிறைய பேர் சூசைட் பண்ணி இறந்து போயிருக்காங்க.
பார்த்துக்கோங்க, இதுதான் அந்த டேங்கு.
தெரியுதா?
ஏன் ப்ரோ டேங்க்லேருந்து ஊந்து சில பேர் இறந்து செத்து போயிருக்காங்கப்பா.
இப்போயாச்சும் உங்களுக்கு புரியுதா? டேங்க்லேருந்து உழுந்து சில பேர் செத்து போயிருக்காங்க. அவங்களெல்லாம்
அதனால நம்ம வந்து இந்த டேங்க் தான் இப்போ வந்து பார்க்க போகிறோம். ஐயோ, சவுண்டு இப்போ கூட கேட்குதுப்பா.
சவுண்டு கேட்டுச்சுல்ல?
ஏ ஆமாப்பா,
சவுண்டு கேட்குது, அந்த சவுண்டு கேட்குது.
ஆ, இங்கே பாருங்க, இங்கே தான் இது இருந்துச்சு போச்சு. இப்போ பார்த்தீங்களா?
ஆ, பார்த்தோம் பார்த்தோம்.
ஆமாப்பா. ஏய் கேமராமேன் போய்
இப்போதான்
கேமராமேன் அந்த ஜன்னலை
பாருங்க.
கேமராமேன் பாருங்க, ஜன்னல் போய் பாருங்க.
போய் பாருங்க.
கேமராமேன் கேமராமேன் போய் பாருங்கப்பா.
ஏய் எது இருக்குப்பா பாருங்கப்பா. ஆமாப்பா ஆமாப்பா, அங்க பாருங்கப்பா, இது இருக்குப்பா.
ஆ சரிப்பா சரி.
எப்பா, இது ஏதோ நாங்கள் பார்த்து பார்த்துட்டு இப்போ நாங்கள் முகத்தை கைவிட்டு இப்போ தான் திரும்பி போய் போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம்.
நம்ம அந்த டேங்கை போய் சுற்றி பார்த்துடலாம் முதல்ல. டேங்க் அதான் இந்த டேங்கை பார்த்துட்டு இருக்கோம் பாருங்க.
ஆமாம் ஆமாம், ஃபஸ்ட்டு போய் பார்க்கலாம்.
இந்த டேங்கு தான் அந்த டேங்கு, பழைய டேங்கு. இது மேலே தான் வந்து ஏய் ஏய் பாருங்கப்பா, அந்த இடத்துல ஏதோ உருவம் நிக்குது.
ஏய் கேமராமேன் பின்னாடி திரும்பி பாருங்க.
கேமரா பின்னாடி திரும்பி பாருங்க.
அங்கதான் நிக்குது. இது
இது நிக்குது. ரெண்டு உருவம் தெரியுதா உங்களுக்கு? ஒன்னு பிளாக்கு, ஒன்னு ஒயிட்
தெரியுது தெரியுது
தெரியுது தெரியுது.
தெரியுதா?
தெரியுது.
கேமராமேன் கவர் பண்ணுங்க.
அந்த உருவம் தான். கேமராமேன் பாருங்க பாருங்க.
ஆமாம்பா. ஏய் அதை பாருங்களேன், ஜூம் பண்ணுங்க.
ஏய் பாருங்க, சூம் பண்ணுங்க, சூம் பண்ணுங்க, ஜூம் பண்ணுங்கப்பா, ஜூம் பண்ணுங்க.
ஏய் ஐயோ அது கையெடுத்துச்சு. ஐயோ
கை வருது. ஏய் வருது வருது. ஏய் வருதுப்பா அந்த உருவம்.
ஐயோ சத்தம் போட்டுட்டே வருது.
ஏய் சவுண்ட் வருதுப்பா, அந்த உருவம் வருதுப்பா.
ஐயோ
ஆமா ஆமா ஆமா.
ஏய் காணோம். ஏய் இப்பதானே வந்து அந்த உருவம் காணோம், அதுக்குள்ளேயே தொலைஞ்சு போச்சு.
ஐயோ மறைஞ்சு போயிடுச்சு.
அதுக்குள்ளே அந்த உருவம் எங்க போனதுனே தெரியலப்பா. அந்த உருவம் எந்த சைடு போனதுனே தெரியல.
ஆமாப்பா
வெங்கட் பாத்தீங்களா அந்த உருவத்தை?
மறைஞ்சு போயிடுச்சு.
ஆமாமா, எங்கதான் டக்குன்னு போய் மறைஞ்சு போச்சு.
எங்க?
பாருங்க, இப்பதான் அந்த உருவம் வந்துச்சு, அதுக்குள்ளே மறைஞ்சி. ஒண்ணு முனியம்மா, இன்னொன்னு
ஆமா,
இது என்னப்பா?
பருவம்மாவா இருக்கணும்.
என்னடா வெங்கட்டு, நம்மளுக்கு
பக்கத்து வீட்டு பருவமா.
என்னடா இது?
வந்த சோதனை, வாசுக்கு வந்த சோதனை. ஒண்ணு பருவமாவா, இன்னொன்னு முனியமாவான். கேள்றா வெங்கட்டு என்ன கதைன்னு.
அதான்டா.
சரி.
சரிங்க வாங்க, நம்ம போயிட்டு அந்த டியூஷன். ஏய் சவுண்டு கேக்குது டியூஷன்ல திரும்பி.
ஏய் ஆமா
ஆமா, ஒன்று இப்போ இருக்கிறது நம்மகிட்ட ரெண்டு பேய்.
ஆமா.
அதுல வந்து ஒன்று ஜன்னல் கேக்குது, இன்னொரு பக்கமா வந்து கதவுல கேக்குது.
ம்.
இப்போ அந்த கதவுல அந்த ஜன்னல்ல என்ன சவுண்டு, திரும்பி சவுண்டு கேக்குதுப்பா.
ஏய் திரும்பி சத்தம் கேட்டுச்சு.
இது இங்க வந்து ஆக்டிவிட்டிஸ் நிறைய இருக்குது. நம்ம வந்து இப்ப பாக்குறோம், ஜன்னல்ல இருந்து கதவுல இருந்து தான் கேட்டுருக்கு.
ம். இப்ப பாக்குறமே இதான் இடிச்சு போன பழைய முனியம்மாவோட வீடு.
இப்போ வந்து என்ன இடிஞ்சு போன பழைய வீடு. ஏய் திரும்பி எதுவும் சவுண்டு கேக்குதுப்பா அந்த ஜன்னல்ல.
ஏய் அந்த முனியம்மாவோட பழைய புடவை தான் இது.
சவுண்ட் அதிகமாக கேட்டுட்டே இருக்குது அதுல. ஆ ஆமா.
பா இன்னும் கூட வாடை போன வாடை அப்படியே அடிக்குது. இதுலதான் செத்து போயிடுச்சு அடிக்கு.
இப்போ வந்து ரொம்ப 1:30க்கு மேலே மணி ஆனதுனால நம்ம வந்து நாளைக்கு டேக் எடுத்துக்கலாம்.
ஆ
இப்போதைக்கு எல்லாம் போயிட்டு வரோம்.
ம். வாங்க நம்ம இப்போ என்ன பண்ண போறோம்னா, இந்த முனியம்மாவோட புடவையை பார்த்துட்டு நம்ம இதுக்கு மேலே இருக்க வேணாம். இனிமே மணி 1:30க்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம எல்லாம் கிளம்பலாம்.
Okay okay.
Okay done.